சென்னை எக்மோரில் உள்ள சிவகாசி இந்து நாடார் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு வூஷு அசோசியேஷன் சார்பாக அனைத்து மாவட்ட செயலாளர்களின் சந்திப்பு தமிழ்நாடு வூஷு அசோசியேஷனின் தலைவர் திரு அலெக்ஸ் அப்பாவு அவர்களின் தலைமையில், மாநில செயலாளர் திரு ஜான்சன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி ஏப்ரல் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்றது. இச்சந்திப்பில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு ஒலிம்பிக் அசோசியேஷன் செக்ரட்டரி திரு ஜே எம் பெர்னாண்டோ அவர்கள் கலந்து கொண்டார். தமிழ்நாடு வூஷு அசோசியேஷனின் அனைத்து மாவட்ட செயலாளர்களும் இச்சந்திப்பில் பங்கேற்று இந்த வருடத்தில் நடைபெற உள்ள வூஷு போட்டிகள் பற்றி கலந்து ஆலோசித்தனர். மேலும் கடந்த பிப்ரவரி மாதம் நடைபெற்ற அனைத்திந்திய கல்லூரிகளுக்கு இடையிலான வூஷு போட்டியில் பதக்கம் வென்ற மாணவர் திரு தருண்ராஜ் தமிழ்நாடு ஒலிம்பிக் அசோசியேஷன் செயலாளர் திரு பெர்னாண்டோ அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றார்.